Praise Lord. கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. தினம் ஒரு லோகோஸ் வார்த்தையில் நம்ம இன்னைக்கு ஒரு வசனத்தை பார்க்க போகிறோம். ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் நம்மளை பாதுகாத்து வந்து கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நம்முடைய வார்த்தைகள் நம்மளை திடப்படுத்தி வந்து கொண்டிருக்கிறது. நமக்கு எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் கூட ஆண்டவருடைய வார்த்தைகள் நம்மளை வழிநடத்தி வந்து கொண்டிருக்கிறத நாம் பார்க்கிறோம். இங்கே சங்கீதத்தில் ஒரு வசனம் பார்க்கிறோம். 34வது அதிகாரம் 19 வசனம். நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாக இருக்கும், கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் இருந்து அவனை விடுவிப்பார். நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாக இருக்கும். நீதிமானா நாம் இருக்கிறோம், ஆண்டவர் பிள்ளையா இருக்கிறோம். நமக்கேன் இவ்வளோ துன்பங்கள், இவ்வளோ பிரச்சனைகள், இவ்வளோ கஷ்டங்கள், இவ்வளோ வேதனைகள் என்று நினைக்காதீர்கள். ஆண்டவர் அவன் எல்லாவற்றிலும் இருந்து அவனை விடுவிப்பார் என்று பார்க்கிறோம். உங்களுக்கு இருக்கின்ற எல்லா விதமான பிரச்சனைகள், துன்பங்கள், கஷ்டங்களிலிருந்து ஒரு விடுதலை கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டவர் நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள், கவலைகள், துன்பங்கள் எல்லாவற்றிலும் இருந்து ஒரு விடுதலை கொடுக்கக்கூடியவர் நம்முடைய ஆண்டவர். நீதிமான் துன்பங்கள் அநேகமாக இருக்கும், கொஞ்சம் நஞ்சம் அல்ல, நிறைய பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கும். ஆனாலும் நீங்கள் கூப்பிடும் பொழுது கர்த்தர் அவர் கேட்பதற்கு அவருடைய செவிகளை திறந்து வைத்திருக்கிறார் என்று பார்க்கிறோம். நீங்கள் கூப்பிடும் பொழுது, உங்கள் பிரச்சனைகளிலிருந்து கூப்பிடும் பொழுது, உங்கள் துன்பங்களிலிருந்து கூப்பிடும் பொழுது கர்த்தர் கேட்டு அதுக்கு பதில் கொடுப்பதற்காக அவர் செவிகளை அவர் திறந்து வைத்திருக்கிறார். இங்கே பார்க்கிறோம், நீதிமானுக்கு துன்பங்கள் அநேகமாக இருக்கும், கர்த்தர் அவை எல்லாவற்றிலும் இருந்து அவனை விடுவிப்பார் என்று. அதிலிருந்து ஒரு விடுதலை கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டவர். நீங்கள் கூப்பிடும்போது கர்த்தர் கேட்டு உங்களுடைய எல்லா உபத்திரங்களிலிருந்து உங்களுக்கு ஒரு விடுதலை கொடுக்கக்கூடியவர். எல்லா உபத்திரங்களிலிருந்து ஒரு நீங்கலாக்கி விடுகிற ஒரு கர்த்தர். துன்பங்கள் நிறைய வந்து கொண்டே இருக்கிறது, பிரச்சனை வந்து கொண்டே இருக்கிறது என்று கலங்காதீர்கள். வேதத்தில் நிறைய தேவன்களை குறித்து நாம் பார்க்கிறோம். யோபை குறித்து பார்க்கிறோம். அவன் உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுகிற ஒரு மனுஷனா இருந்தான். அந்த தேசத்துல மிக பெரியவனா இருந்தான், செல்வந்தனா இருந்தான். பல ஆயிரக்கணக்கான ஆடுகள், மாடுகள், ஒட்டகங்கள் எல்லாம் இருந்தது. 10 பிள்ளைகள் இருந்தார்கள். எல்லாவற்றையுமே ஒரே நாளில் இழந்து போனான். அவன் நீதிமானா இருந்தான், ஆண்டவருக்கு பயப்பட்டவனா இருந்தான். ஆனால் எல்லாவற்றையுமே அவன் ஒரே நாளில் இழந்து போனான். சரீரம் முழுவதுமாக வியாதி, உச்சந்தலை உள்ளங்கால் வரை வியாதி இருந்தது. ஆனால் பாருங்க, அவன் கலங்காதபடி இருந்தான். ஏன் தெரியுமா? கர்த்தர் அவன் துன்பங்களிலிருந்து அவனை விடுதலை கொடுத்தார். அவனை பிரச்சனை விடுதலை கொடுத்தார். அவனை வியாதியிலிருந்து விடுதலை கொடுத்தார். இரண்டத்தனையான ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுத்தார்.
முன்னிருந்து பார்க்கிலும் யோபு ரெண்டத்தனையான ஆசீர்வாதத்தை பெற்றான் என்று பார்க்கிறோம். அவன் சிறையில் இருப்ப எல்லாவற்றையும் கர்த்தர் மாற்றுகிறார். அவன் துன்பங்களிலிருந்து அவன் விடுதலை கொடுக்கிறார். ஒவ்வொரு நாட்களும் ஒவ்வொரு நாளும் நம்ம வேதனையோடு அனுபவித்துக் கொண்டே இருக்கிறோம். துன்பங்களை கண்ட நாட்கள் வருஷங்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக ஆக்குங்க என்று நம்ம கேட்போமா? ஆண்டவரே, நான் ஒவ்வொரு நாளும் துன்பத்துக்கு அனுபவித்துக் கொண்டே இருக்கிறேன், ஒவ்வொரு நாளும் பிரச்சனை அனுபவித்துக் கொண்டே இருக்கிறேன். ஆனாலும் நீர் எப்படி யோபை ஆசீர்வதித்தீரோ, யோபை கஷ்டங்கள் கொடுத்தீரோ, யோபுக்கு துன்பங்கள் வந்ததோ, ஆனாலும் அதிலிருந்து நீர் எப்படி என்னை விடுதலை கொடுத்தீரோ அப்படி கொடுங்கள் என்று நம்ம கேட்போம். அவன் வந்து எல்லா பிரச்சனையும் பாருங்க, அவன் கலங்கவே இல்லை, மனம் சோர்ந்து போகவே இல்லை. நம்ம ஒரு சின்ன பிரச்சனை கூட, ஒரு சின்ன துன்பம் வந்துட்டா கூட அதில் நாம் நொடிந்து போகிறோம். பிசாசானவன் அதுதான் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறான். எப்போது நாம் வீழ்வோம் என்று அவன் பார்த்து கொண்டே இருக்கிறான். எப்போது நம்ம சோர்ந்து போவோம் என்று அவன் பார்த்து கொண்டே இருக்கிறான். கலங்காதபடி, திகையாதபடி, பயப்படாமல் கலங்காமல் இருங்க. ஆனா சொல்றாரு, நீங்கள் பயப்படாமல் கலங்காமல் இருங்கள். உன் வலதுகை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று நம்ம ஆண்டவர் சொல்லுகிறார். நமக்கு ஒரு எல்லா விதமான இடுக்கண்கள், எல்லா விதமான உபத்திரங்கள் வந்து நீங்கலாக்கி ஒரு விடுதலை கொடுக்கக்கூடிய ஒரு கர்த்தர். தானியேலை பார்க்கிறோம், சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோவை பார்க்கிறோம். அவர்கள் ஆண்டவருக்கு பயந்திருந்தார்கள், கீழ்ப்படிந்திருந்தார்கள். சிங்க கெபியிலே தானியேல் போட்ட போது கூட அவன் உறுதியா இருந்தான். சிங்கங்களின் வாயை கர்த்தர் கட்டி போட்டார். அவன் ஒரு சேதம் ஏற்படவில்லை. அவன் சொல்றான் அந்த ராஜா பார்த்து, நான் உங்களுக்கு எதிராக எந்த குற்றம் செய்யவில்லை, நீதிகேடான எந்த விஷயம் நான் செய்யவில்லை, நான் நீதிமானா தான் இருக்கிறேனே, எனக்கு ஏன் இப்படி நீங்கள் தண்டனை கொடுத்தீர்கள் என்று. அப்போது ராஜா சொல்றான், ஓ, நான் தவறு செய்து விட்டேன், உம்மேல் குற்றம் சுமத்தினவர்களை அழைத்து வாருங்கள் என்று சொன்னபோது அவருடைய மனைவி, பிள்ளைகள், குடும்பத்தை எல்லாரையும் அழைத்து வருகிறார்கள். அவரை அந்த சிங்க கெபியிலே அவர்களை போடுகிறார்கள். போடுவதற்கு முன்பாகவே அந்த சிங்கங்கள் தானியேலை கொல்வதற்காக கட்டி போட்ட கர்த்தர் அவர்களுக்கு குற்றம் சுமத்தின அவர்களோட குடும்பங்கள் வரும்போது அந்த கட்டை அவிழ்த்து போடுகிறார். அது எல்லாம் பீறி போட்டது என்று பார்க்கிறோம். நமக்கு எதிராக யார் வந்தாலும், நமக்கு எதிராக எந்த துன்பம் வந்தாலும் கூட கர்த்தர் அப்படிதான் செய்வார். அவர்களை கொன்று போட்ட அந்த சிங்கத்தை போல கர்த்தர் நமக்கு முன்பாக கடந்து சென்று கொண்டே இருக்கிறார். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ அவர்களை பாருங்க. அவர்கள் அந்த ராஜா நிறுத்தின பொற்சிலையை நான் வணங்க மாட்டேன் என்று உறுதியாக இருந்தார்கள், நீதிமான இருந்தார்கள், பயந்திருந்தார்கள், கீழ்ப்படிந்திருந்தார்கள். அப்பொழுது அவர்கள் அந்த எரிகிற அக்கினி சூளையை 7 மடங்கு இல்லை, 70 மடங்கு சூளை அந்த சூடா ஆக்கினாலும் கூட அவர்கள் பயப்படாதபடி இருந்தார்கள். நாங்கள் வணங்குகிற எங்கள் தேவன் விடுவிப்பார். எவ்வளவு துன்பம் நீங்கள் கொடுத்தாலும், எவ்வளவு கஷ்டங்கள் கொடுத்தாலும் நாங்கள் அதிலிருந்து விடுதலை கொடுப்ப என்று ஆண்டவர் இருக்கிறார் என்று அவர் உறுதியாக இருந்தார்கள். அப்படி இருந்ததுனால தான் ஆண்டவர் அவர்களை அந்த எரிகிற அக்கினி சூளையிலிருந்து ஒரு விடுதலை கொடுத்தார். அவருடைய தலையின் மயிறு கூட கருகவில்லை என்று பார்க்கிறோம். அவர்கள் எப்படி போனாங்களோ அப்படியே அவர்கள் திரும்பி வந்தார்கள்.
அதே போலதான் ஆண்டவர் இன்றைக்கு நம்முடைய கூப்பிடலை கர்த்தர் கேட்டுக்கொண்டே இருக்கிறார். நீதிமான் துன்பங்கள் அநேகமாக இருக்கும், நிறைய பிரச்சனை வந்து கொண்டே தான் இருக்கும். ஏனெனில் பிசாசானவன் நமக்கு சோதனை கொடுத்து கொண்டே இருப்பான், துன்பம் கொடுத்து கொண்டே இருப்பான், வேதனை கொடுத்து கொண்டே இருப்பான், மனக்கவலை கொடுத்து கொண்டே இருப்பான். கலங்காதிருங்கள், பயப்படாதிருங்கள், சோர்ந்து போகாதிருங்கள். கர்த்தர் எல்லாவற்றிலும் இருந்து அவனை விடுவிப்பார். ஒரு விடுதலை கர்த்தர் கொடுக்கக்கூடிய ஒரு வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். இந்த பரிசுத்தமான நாளிலே நீங்க பயப்படாம கலங்காம இருங்க, திகையாம இருங்க. துன்பங்கள் நிறைய வந்து கொண்டே இருக்கிறது, பிரச்சனைகள் குடும்பத்துல வந்து கொண்டே இருக்கிறது, சொந்தங்கள் வந்து கொண்டே இருக்கிறது, என்னுடைய கூட பிறந்தவன் மூலம் அந்த பிரச்சனை வந்து கொண்டே இருக்கிறது என்று கலங்காதிருங்கள். எல்லாவற்றிலும் இருந்து ஒரு விடுதலை கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டவர், எல்லா விதமான பிரச்சனை ஒரு விடுதலை கொடுக்கக்கூடிய நம்முடைய ஆண்டவர் இன்றைக்கு இந்த பரிசுத்தமான நாளில் உங்களுக்கும் அப்படி கொடுக்க வர வல்லமையுள்ளவராக இருக்கிறார். அதனால கலங்காதபடி இருங்க. நான் நீதிமானா இருக்கிறேன் என்று நீங்கள் விசுவாசத்தோடு இருங்க. கர்த்தர் நிச்சயமாக உங்களை ஆசீர்வதிப்பார். நம்ம ஜெபிக்கலாம். அன்பின் பரிசுத்தமான தகப்பனே, நீதிமானுக்கு ஒரு துன்பங்கள் அநேகமாக இருக்கும். கர்த்தர் அவன் எல்லாவற்றிலும் இருந்து அவனை விடுவிப்பார் என்று பார்க்கும் தகப்பன், இன்றைக்கு எங்களை கட்டி வைத்திருக்க எல்லா விதமான பிரச்சனைகள், எல்லா விதமான கவலைகள், துன்பங்கள் இருந்து ஒரு விடுதலை கொடுக்கக்கூடிய தேவனா நீர் இருக்கிற கிருபைக்காக ஸ்தோத்திரம் அப்பா. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளையும் நீர் பேவராய் தொட்டு ஆசீர்வதிக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம் அப்பா. ஆசீர்வதியும் பலப்படுத்தும். ஆமென். கர்த்தர் நிச்சயமாக உங்களுக்கும் இப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை எல்லா விதமான துன்பங்களிலிருந்து ஒரு விடுதலை கொடுக்கக்கூடிய கர்த்தராய் இருக்கிறார். விசுவாசிங்க. கர்த்தர் தாமே இந்த வசனத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
வாசம் செய்பவரே, தூயவரே, என் மேய்ப்பரே, துதிகளின் மத்தியில் வாசம் செய்பவரே, தூயவரே, என் மேய்ப்பரே.